Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஒரு மசாலா பிரெட் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: நாலு ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி. தக்காளியை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு, கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சி, நாலு பல் பூண்டு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். நல்லா நைஸாக அரைக்கணும் மிக்சி ஜாரில் போட்டு, தண்ணியும் ஊற்றாமல் நைஸாக அரைச்சாச்சு. பிளட்டஸ் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் வேண்டாட்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ப்ரெட்டை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். கருகாமல் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். எல்லா ப்ரெட்டையும் கருகாமல் ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெய் அல்லது நெய் உங்களுக்கு எது தேவையோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றி, நாலு பல் பூண்டை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்காது, ஒரு பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்காது, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதங்கினா தக்காளி விழுது அதில் ஊற்றணும். தக்காளி, பூண்டு, இஞ்சி, தனி மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி விழுது அதில் ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும்.
தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. வறுத்து வச்சுருக்க ப்ரெட்டை அதில் போடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா எல்லா ப்ரெட்லேயும் கோட் ஆகாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா சூப்பரான மசாலா ப்ரெட்டு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். சின்னவங்க முதல்ல பெரியவங்க வரை எல்லோரும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.